அந்த வாள் வந்து நீங்களே இதில் போட்டோவில் பார்த்துருப்பீங்க, துருப்பிடிச்ச வாள். இப்போ ஒருத்தர் வந்து மாடாக இருக்க போகிறேன்னு சொன்னால்
அவ சொல்லிடம் பல காலமா இப்படி திருட்டு போகுது, அதுக்கு இவர் ரன் இவர்கிட்ட நிக்கிறது இந்த வாகனம் தானம்மா, வேற வாகனமே இல்லை. திட்டம் போட்டு தானம்மா செஞ்சிருக்கிறேன்.
கொண்ட வந்து திட்டம் போட்டு தான் கொண்ட வந்து.
இவைய
இப்ப திட்டம் போட்டு செய்தேன்னு சொல்றதுக்கு என்ன தேவை இருக்கு அப்படி?
நீங்கள் பசு கள்ளன், ஹெரோயின் அடித்த கள்ளனுக்கு இப்படி தான் நடக்கும். அப்போ உங்களோட வீட்டில் அப்படி ஒரு உயிர் போயிருந்தா நீங்கள் அதுக்கு என்ன செய்வீங்க?
ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்ல சொல்லுறாங்க அவர் போதைப் பொருள் பாவிச்சிருக்கிறாரு. அப்ப அதை நீங்கள் எப்படி பாக்குறீங்க?
இந்த கிரிகைக்கே சனங்களை வர விடாம பண்ணினவன் வெறும் வீடு மாதிரி கிடக்கு பாருங்க.
ஹெரோயினோ கஞ்சாவோ அடிக்கிற பிள்ளை இல்லை. ஏன்டா கஷ்டப்பட்டு வளர்ந்த பிள்ளை அந்த இதை யூஸ் பண்ணாது. அதோட வந்து இவன் பரம்பரைக்கு வந்து அது இல்லை. வட்டுக்கோட்டை போலீஸில் போய் நீங்கள் கேளுங்க, ஒரு விசாரணை இருக்கா? ஒரே ஒரு விசாரணை இருக்கு பிள்ளைக்கு.
அவர் வரும்போது இப்ப இந்த சம்பவம் நடக்கிற டைம்ல அந்த வேனுக்கு ரெண்டு பேரை தவிர வேற ஆட்கள் இல்லை. அது என்ன மாதிரி?
வழி மறைச்சி இவேன்ற தங்கச்சிக்கு போலீஸ்காரர் அடிச்சவே மறிச்சு அடிச்சே போலீஸ்காரர்.
பதிமூன்று வயசுலயேம்மா ரோல்ஸ் இருக்கு, ரோல்ஸ் சுட்டு சைக்கிளை வித்து குடும்பத்தை பார்த்த பிள்ளை தான் எங்கடா பிள்ளை. எங்கடா அந்த பிள்ளைய தப்பா கதைக்கு.
பதினேழு வயசுலேயே என் பிள்ளைக்கு ஒரு கெட்ட பழக்கம். நான் தாய் ஐயா, எனக்கு தெரியாம என் பிள்ளை கெட்ட பழக்கம் பழகினதோ.
ஆமா, நீங்க இப்ப சொன்னீங்க வயல் வெட்டத்தான் போனவரண்டு. அந்த வயல் எங்க இருக்குது?
அஞ்சு மணி மட்டும் நீங்கள் பிள்ளையங்க என்ன அல்லப்பட்டியிலேருந்து jaffna ஹாஸ்பிட்டல் கன தூரமோ?
நாங்க இந்த சம்பவம் தொடர்பா அல்லைப்பிட்டி வேலணை சைடிலே கூட நாங்கள் இதுக்கான ஒரு நேர்காணல் எடுத்திருந்தோம். அதுல ஒரு ஐயா ஒரு ஆள் சொல்லியிருந்தார், இந்த வாகனத்தை வந்து அவர் வந்து அந்த வேலணையில வந்து பிரதேச சபைக்கு கொஞ்சம் முன்பாக அவர் வந்து
என் பிள்ளையம்மா இந்த மகேந்திரா வாகனம் ஒன்று நிற்கிது எங்கள்கிட்ட, அதில் தான் எருவேத்த போகிறவர். எருவேத்த போய் தன் வீட்டில் தான் இங்கே இருந்து எருவேத்த போவார் கொள்ளுவார். அந்த வேலை தான் செய்கிறவர். அன்றைக்கு எங்களோட வயல் வெட்டுறதுக்குன்னு சொல்லி எங்களோட வயல் கிணக்க வயல் இல்லையம்மா, ஒரு ஏக்கர் வயலில் எல்லாம் அழிஞ்சிட்டுது. நாலு பாத்தி தான் கிடந்தது. அந்த நாலு பாத்தி நெல்லையும் வெட்டி கொண்டாந்து கேஸ் வாகனத்தில் கிணக்க போடையிலாதானேம்மா, நாலஞ்சு பைக்கு தான் வருமண்டா போல் சித்தியாக்கள வாகனத்துக்கு டீசல் அடித்து கொண்டு போனவர். அதுக்குண்டா காசு கணக்க வராது என்று சொல்லி போட்டு தான் அவன் வாகனத்தில் கொண்டு அந்த கொஞ்சம் பேக்கு நெல் தானே அதில் ஏற்றி கொண்டு போக மாட்டேன். எங்களோட வீட்டை வந்து சீட்டு கலட்டி போட்டு தான் புள்ள போனவர். போட்டு பிள்ளை பெறும்போது தான் பிள்ளைக்கு இப்படி தான் இருக்குமோ எனக்கு ஒன்றும் அது ஒன்றும் தெரியலையே ஐயா. என் பிள்ளைய வாகனத்தால் விட்டு கீழே இறங்கும் போது தான் சுட்டிருக்கணும்.
என் பிள்ளைகிட்ட லைசன்ஸ் இல்லை. அதை தவிர என் பிள்ளையில வேறு ஒரு குற்றமும் இல்லை. என் பிள்ளை அப்படி தப்பான பிள்ளையும் இல்லை. என் பதினேழு வயசுலேயே என் பிள்ளைக்கு ஒரு கெட்ட பழக்கம். நான் தாய் ஐயா, எனக்கு தெரியாமல் என் பிள்ளை கெட்ட பழக்கம் பழகினதோ மற்ற பிள்ளைகள் மாதிரி இல்லை ஐயா. என் பிள்ளை என் பிள்ளையில ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை. இதை தவிர நான் வேறு எதுவும் சொல்ல மாட்டேன். என் பிள்ளையை பற்றி கெட்ட கெட்ட வதந்திகள், கெட்ட கெட்ட வார்த்தைகள் போகணும். அநியாயமாக திட்டம் போட்டு தான் என் பிள்ளைகளை சுட்டவங்க. என் பிள்ளைக்கு வாகனம் விட்டு ரங்கும் போதுதான் என் பிள்ளையை சுட்டவே ஒழிய என் பிள்ளை ஓடி போயக்க என் பிள்ளையை சுட இல்லை. ஓடி போயக்க சுட்டிருந்தா ஐயா வாகனம் தரம் இருக்கும், அல்லது ஆக்சிடென்ட் மாதிரி ஒன்று தான் இருக்கும். அப்படி ஒன்றுமே இல்லையே. வாகனம் நின்ற இடத்துலயே நிற்கிது. அதோட என் பிள்ளைய வந்து பன்னெண்டு புண்டு அஞ்சு அப்படி சுட்டவே ஆமாம். ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனது ஆறு மணிக்கு, அஞ்சு மணிக்கு கொண்டு போனேன். அது வரைக்கும் என் பிள்ளைய அங்கே என்ன வச்சு செய்தவ? என்ன அவ்வளோ நேரம் என் பிள்ளைய வச்சு என்ன செய்தவ? அவையில் என்ன செய்துட்டு என் பிள்ளையில உணர்ந்து அந்த அந்த இதை ஏற்றிட்டு இந்த ஏற்றி ஏற்றிட்டு போட்டு வந்து சொல்லினும் எனக்கு ஒன்றும் தெரியலையே. என் பிள்ளையில அப்படி ஒரு என் பிள்ளை வெத்தில மட்டும்தான் போடுறவன். இதை தவிர என் பிள்ளையில என்ன பழக்கம் இருக்குன்னு எனக்கு தெரியும். என் மற்ற பிள்ளைகள மாதிரி என் பிள்ளை இல்லை. அது சொல்லுவேன், என் பிள்ளையில கெட்ட பழக்கம் இருக்க மாட்டா, குடும்பத்தை சார்ந்து பார்த்துருக்காது. என் பதினேழு வயசு பிள்ளை இவ்வளோ பொறுப்பு, சௌரங்களை பார்க்குறதுலையோ என்ன பார்க்குறதுலையோ என் பிள்ளை அப்படித்தான்.
ஆமா, நீங்க இப்ப சொன்னீங்க வயல் வெட்டத்தான் போனவரண்டு. அந்த வயல் எங்க இருக்குது? வீட்டை இருந்து அவர் எத்தனை மணிக்கு போனார்?
மாண்டு நான் விட்ட இல்லை, நான் வெளி மாவட்டம் ஒரு அலுவலாக போட்டேனம்மா. இப்போ தங்கச்சி தான் நின்றவா. அவர் இங்கேருந்து எத்தனை மணிக்கு வெளிக்கிட்டவருன்னு எனக்கு தெரியல. வயல் வெட்டுறதா இருந்தால் எல்லாரும் சுத்த வர வெட்டுறது, வேலைக்கு விடிக்க போயின்னு தான் வெட்டு மிஷின் பிடிக்கணும். இப்போ இங்கேருந்து அவர் எத்தனை மணிக்கு வெளிக்கிட்டாருன்னு தெரியல எனக்கு. தட்டுவங்கொட்டி என்ற இடத்துல தான் ஒரு ஏக்கர் காணி இருக்குது. அந்த காணி வெட்டுறதுக்கண்டு தான் வெளிக்கிட்டு போனவர். இப்போ தங்கச்சி தான், அவாவுக்கு தான் தெரியும் அவர் எத்தனை மணிக்கு போனாருன்றது.
அக்கா நீங்க சொல்லுங்க, உங்களோட வயல் எங்க இருக்கு? வீட்டை இருந்து எத்தனை மணிக்கு போனவர்?
அவர் ஒரு எட்டரை ஒன்பது மணி இருக்கும் ஆள் வீட்டேருந்து வலிக்கிட்டு போயிருக்க. அப்போ சொல்லி போட்டு போறாரு, எங்கட வன்னியில் இருக்கிற மச்சான் கோல் எடுத்து சொன்னவர், அந்த வயல் அறுவடை முடிஞ்ச உடனே மாடுகளை விட்டு விட்டுருவினாம் மேய்ச்சலுக்கு. அப்போ விதை இந்த வெட்டாத வயலெல்லாம் மேய்ஞ்சிரும் மாடு. அப்போ அவர் கோல் பண்ணி சொல்ல, அப்போ இவர் சொன்னார், அம்மா இல்லை வேண்டாம் அம்மா. அப்போ என்னடா கேட்டார், என்ன செய்கிறான்னு. நான் ஒன்றும் சொல்லலை. அவர் கொஞ்சம் உடம்பு காய்ச்சல் இருந்தவர். அப்போ அவரை மருந்தெடுக்க கூட்டி கொண்டு போனான் மூளை ஹாஸ்பிட்டலுக்கு மருந்தெடுக்க கூட்டி கொண்டு போட்டு வந்திருந்தேன். நான். அப்போ தங்கச்சி ஆக்கள் ஒன்பதாம் ஒன்பதாம் தேதி வாகனம் எடுத்தவன். இந்த வாகனம் இந்த இது அடி இதாண்ட வாகனம் ஒன்பதாம் தேதி தான் அவ எடுத்தவன். எடுத்து இங்கே கொண்டு வந்த இடத்துல அப்போ இது வாகனம் பழுதா போய் நிற்கிது. அந்த உள்ள என்னது கிள கியர் பாக்ஸ் அது பழுதா போய் நிற்கிது. அப்போ நெல்லை மிஞ்சி ஏற்றி கொண்டு வரணும். இவைக்கு கடன் இருக்கு மிஸ். கடன் பட்டு தான் வீடு கட்டி இந்த வாகனம் எல்லாம் கடன் பட்டு தான் எடுத்தவ. அப்போ கடன் இருக்குண்டாப்புல அவர் தான் கொஞ்சம் கொஞ்சம் உழைச்சி வீட்டையும் பார்த்து கடனையும் கட்டி கொண்டு இருந்தவர். லோன்காரர் வந்தாலும் அவர் தான் பதில் சொல்லணும், லீசிங்கார் வந்தாலும் அவர் தான், யார் வந்தாலும் தம்பி தம்பி என்றவர். இந்த சின்ன வயசுலேயே பொறுப்பு, பதிமூன்று வயசுல வேலைக்கு போக வலிக்கிட்டவர். படிப்பை குழப்பிட்டார். குழப்பிட்டு தண்டை சகோதரங்கள் படிக்கணும் கொள்ளணும் தான் அவர் வாழ்ந்தவர். அவரை இப்போ ஒவ்வொரு மீடியாக்கள்லையும் அவரை தப்பு தப்பா கதைக்கு எங்களால் தாங்க இல்லாமல் கிடக்கு. எங்களோட பிள்ளை அப்படியான பிள்ளையே இல்லை. அப்போ ஓ ஒரு ஒன்பது மணி இருக்கும். அப்போ இவர் சொன்னார், வெட்டி கையால் வெட்டித்தான் நம்ம எடுக்கணும். அந்த மிஷின் போட்டு அரிகிறதுக்கு நட்டம், மிஷின் போட்டு அரிகிறேன்னா மிஷின் காசு கூட. அப்போ கையால் எதனோம்ட்டு வேலணையில் ஒரு அண்ணா தெரிஞ்ச அண்ணா ஒரு ஆள் இருக்கு. அவர் சொன்னார், நானும் வாரன் போவோம், போய் சேர்ந்து வெட்டி கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொல்ல அப்போ சரி என்று போட்டு தான் என் பிள்ளை காய்ச்சல் மருந்து குடிச்சு போட்டு எந்த கையால் தான் ரெண்டே ரெண்டு இடியப்பம் வாங்கி சாப்பிட்டு வலிக்கிட்டு வலிக்கிட்ட அப்போ இவியலும் வந்துட்டேன். தங்கச்சின மனுஷனும் தங்கச்சியும் வந்துட்டேன். அப்போ வந்து இவருக்கு வாகனம் காட்டத்தான் கொண்டு வந்தவன். அங்கேருந்து வாகனம் காட்டுறாங்க. அப்புறம் இவன் என் எங்களை பொறுத்த மட்டும் அவர் நான் பிராட்டிக்கும் பெத்த பிள்ளை மாதிரி தான் மிஸ் நான் பார்க்குறேன். நான் அப்போ இவர் கேட்டார், என்ன வாகனம் தாரிங்களோண்டு எந்த சித்தி மாதிரி என்ன கேட்டாலும் ஒரு தரம் இல்லையான்னு சொல்ல மாட்டோம். எங்களால் என்ன இயலுமோ அதை அவருக்கு நாங்கள் செய்வோம். அப்போ அதால் வாகனத்தை காட்ட கேட்டா போல அப்போ ஓ வாரிங்களோண்டு கேட்டோன்னே இவ அவ உடனோமன்னு சொல்லிட்டேன். இந்த மாற்று கருத்தா ஒன்றும் சொல்லல. அவ சொல்லிட்டான் பல காலமா இப்படி திருட்டு போகுது, அதுக்கு இவர் இவர்கிட்ட நிற்கிறது இந்த வாகனம் தானம்மா, வேற வாகனமே இல்லை. ஒன்பதாம் தேதி தான் நான் அவ வாகனம் எடுத்தவ. இப்போ இப்படி கதை கேட்கக்குள்ள எவ்வளவு திருப்பங்கள் எங்களுக்குள்ள எழுதுது. ஏன் எங்கட பிள்ளை இப்படி பொய்யா த தகவல்கள் கொடுக்கணும்? எங்கட பிள்ளைய கொமெண்ட்ல போடின மாட்டுக்கல்ல அது இதாண்டு இப்படி கேவலமாக ஏன் அப்படி கதை கூடும் அவையல்? எங்கட பிள்ளை அப்படி செய்திருந்தா பரவாயில்ல. இந்த எட்டு கேட்டு பாருங்க, பட்டியில எட்டுத்தான் வலி இந்த வாகனத்தை எட்டி பாருங்க ஒரு அந்த வாகனம் பெட்டி என்ன கிடக்கிற இங்கே எரிவேத்துற இந்த வாகனம் இப்படியோ கிடக்குறது, இதுல தான் அவர் தொழில் செஞ்சவர். அப்படி இருக்கேக்க பிள்ளை ஒரு ஓ ஒன்பது மணி இருக்கும் பிள்ளை வீட்டே இருந்து வலிக்கிட்டது. வலிக்கிட்டக்கே எனக்கு மனத்துக்கு ஒரு என்ன தெரியல, அவருக்கு எது முன்னண்டா என் மனத்துக்கு தோணும். அப்படி ஐயா நீ இன்றைக்கு போகாத, உனக்கு உடம்பும் சரியில்லை, நீ நில் சாமி, நான் அம்மா வரட்டும், அம்மா வந்தோடனே போ, இல்லை நாளைக்கு சுவரா வெட்டோணும் வயல் என்று சொல்லி அவற்றை கால நவலை எடுத்துச்சோ என்னோ தெரியாது. இல்லை சித்தா நான் வெட்டோணும் வயல் வெட்டி போட்டு அம்மா வரைக்கிறேன், நான் கொண்டு வந்துடுவேன் நெல். தட்டுவங்கொட்டி பிறந்த இந்த ஆனரவு இருக்கு, ஆனர வேலாங்கள ஒரு அந்த சி சிலை இருக்கு, அதுல நடராசர் சிலை, அதால உள்ள போகணும். அப்படி அவைக்கு நாங்கள் சொல்றோம்ல நம்பிக்கை இல்லாட்டிக்கு வெற சொல்லுங்க, நாங்கள் வயலை காட்டுறோம். நாங்கள் எங்களை பிள்ளை இருந்தா தனமா நாங்கள் பின்தாங்கி பின்னுக்கு போகணும். நாங்கள் பின்தாங்கி போக வேண்டிய அவசியம் இல்லை. எங்களோட பிள்ளைல எந்த பிள்ளையும் இல்லை. நாங்கள் குடிக்கிறது வயலை காட்டுறோம், வயலை பார்க்க சொல்லுங்க. அதுக்கு பிறகாவது எங்களோட பிள்ளைய தப்பா கதைக்க வேண்டாம்னு சொல்லுங்க. எங்களோட பிள்ளை தப்பான பிள்ளை இல்லை.
அதை மட்டும்தான் நாங்கள் சொல்லலாம். அவங்களோட பிள்ளை என்ன சொல்றது, தங்கச்சியார் படிச்சு நல்ல நிலைமைக்கு வரும். தங்கச்சியார் ஓயல் இந்த வருஷம் தான் படிக்கல, இந்த தங்கச்சி படிக்கணும், எல்லாரும் படிக்கணும், எல்லாரும் தங்கச்சி தம்பி உங்க அவ நீங்க அவ கூப்பிட்டு பாருங்க, அவ ஒரு பைத்தியம் மாதிரி இருக்கிறா. இனி அவன் படிப்பு என்ன நிலைமை, இவன் குடும்பம் என்ன நிலைமை, அதை பற்றி யோசிக்கணுமோ? ஆஹ் என் பிள்ளை வாகனத்தை நிப்பாட்டினா தானே, நிப்பாட்டக்க நீங்கள் சரி நிப்பாட்டி அவனை பொய்க்கேசாவது போட்டு உள்ளுக்க போட்டிருந்தா நாங்கள் ஏதோ வாதாடி போட்டிருந்தாலும்
அம்மா, நீங்கள் ஆயிரம் பேர் ஆயிரம் கதை சொன்னாலும் எந்த பிள்ளைய இவங்க திட்டம் போட்டு தான் கொண்டவங்க, திட்டம் போட்டு தான் கொண்டவங்க.
திட்டம் போட்டு தனமா செஞ்சிருக்கிறேன். இவ
இப்ப திட்டம் போட்டு செய்தேன்னு சொல்றதுக்கு என்ன தேவை இருக்கு அப்படி?
வா வாகனத்தை நிப்பாட்டினா பிறகம்மா ஏன் சுடணும் சொல்லுங்க?
இவர் அவர்
வாகனம் நிப்பாட்டி போடணும்.
அவையல் குடிச்சிருக்கணும் போலீஸ்கார், இல்லாட்டிக்கு இப்படி செய்ய வேண்டிய அவசியம் இல்லையே.
சு போலீஸ்காரர் சுட்டிருக்கோ என்ன, அவன் மது போதையில சுட்டுச்சுனமோ இன்னொரு இல்லை அவன் கோவத்தால சுட்டுச்சுனமோ இல்லையா? தாங்கள் மறைக்க மறைக்க இவர் மறைக்க மறைக்க நிக்கல தான், உண்மையிலேயே நிக்காம தான் ஓடி இருக்கிற. அப்ப அவ தங்கட அந்த கோபத்தை ஆத்த முடியாம என் பிள்ளைய திட்டம் போட்டு கொண்டுட்டோம். அவ சாவானு செய்துச்சினமோ இன்னும் எனக்கு தெரியாது. அவன் கோபத்துக்கு என் பிள்ளை என்ற உயிர் போயிட்டுது. அவன் கோபத்தால என் உயிரை என் பிள்ளை என்ற உயிரை பறிச்சுட்டாங்க. இதைத்தான் திட்டம்னு சொன்னோம். மற்றும்படி என் பிள்ளை பயங்கரவாதியும் இல்லை, இல்லை போனா என் பிள்ளை பெரிய ஒரு இதுவும் இல்லை. என் பதினேழு வயசு பிள்ளைக்கு அப்படி என்னம்மா இருக்குது சொல்லுங்க. எனக்கு வேற ரெண்டுமே சொல்ல தெரியல, அவாட்டே கேளுங்க.
அவர் இங்க இருந்து ஒன்பது மணி இருக்குமம்மா போயக்குள்ள. தங்கச்சின்ற மனுஷன் மற்ற தங்கச்சின்ற மனுஷனையும் கூட்டிக் கொண்டு தான், அவர் தனியா போயில்லை, தங்கச்சின்ற மனுஷன் மற்ற தங்கச்சின்ற மனுஷனையும் கூட்டிக் கொண்டு தான் போனவர்.
அவையல் இப்போ இதுகளுக்குள்ள வந்து தாங்கள் மீடியாவுக்கு பொறுப்பாக மாட்டோம்னு சொல்லி நம்ம ஏனண்டா போலீஸ் கேஸ் தானே.
அவையல் மீடியால வந்து ஆஜராகினா அவைய அடுத்த நிமிஷம் அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லி இருக்கணும். அப்ப அதால நாங்கள் அவைய மீடியாவுக்கு முன்னால அப்ரோல் பண்ண இல்லாது பண்ணினா நாளைக்கு அவைக்குமே இது ஒன்று நடந்தாமா எங்களோட குடும்பம் ஏற்கனவே நிறைய இதுல இருக்குது, உங்களுக்கு க- பார்க்க விளங்கும். ஏன்னு சொன்னா எங்களோட ஒரு இற இந்த கிரிகைக்கே சனங்களை வர விடாம பண்ணினவன் வெறும் வீடு மாதிரி கிடக்கு பாருங்க.
இந்த வீடு வரும் வீடு
வந்து வாரசனம் எல்லாம் கேட்டோடான் வந்து காய்ச்சி போட்டு பயந்து பயந்து போகுதுகள். ஆ
சரி, இது திட்டமிட்ட சம்பவம் என்று சொல்றதுக்கு நீங்க எதனை வச்சு இந்த சம்பவத்தை சொல்றீங்க?
ஏனண்டாமா புள்ள வாகனம் சைட்ல ஸ்லோ பண்ணிருக்கு. ஸ்லோ பண்ணோன்னு நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும்? சரி புள்ளைய அரெஸ்ட் பண்ணிருக்கலாம்.
போலீஸ்காரன் கோபம் தான் இதுக்கு காரணம்.
ஆ புள்ளைய அரெஸ்ட் பண்ணிக்கிறான். உங்களோட ஈகோவும் அவன் ஈகோவும் கோபமும் தான் என்ற பிள்ளைன்ற உயிர் போனதுக்கு காரணம். ஓ நாங்கள் துரத்தை நீங்க என்ன ஓடுறது என்ற அந்த ஈகோ தான் அவைய செஞ்ச வேலை.
இப்படி அவர் மது போதையில இருந்தார், ஒன்றும் சொல்ல முடியாது.
மற்றும்படி ஆனா சில பேர் சொல்லினமே போலீஸ்காரன் மது போதையில இருந்தான் பிள்ளை எப்படி செஞ்சிருக்கணும்னு சொல்லினோம்.
அந்த தம்பியின் உடலை பரிசோதனை செய்த டைம்ல அந்த ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்ல சொல்லுறாங்க அவர் போதைப் பொருள் பாவிச்சிருக்கிறாருன்னு. அப்ப அதை நீங்கள் எப்படி பாக்குறீங்க?
அவரில் எந்த பழக்கமும் இல்லையம்மா. ஏன் நாங்கள் சந்தேகப்படக்கூடாது? எங்களோட பிள்ளைய ஒன்று பதினஞ்சுக்கு சுற்றிக்கணும். அஞ்சு மணிக்கு ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்கணும். பிள்ளைய ஆட்டோவில் ஏற்றி கொண்டு போயிருக்கணும். பிறகு ஆம்புலன்ஸில் ஏற்றி விட்டுருக்கணும். அப்ப இவியல் அந்த வெக்கி புள்ள வரக்கூடாண்டு இவியல் அதுக்குள்ள பிள்ளைக்கு ஊசி ஏற்றி அப்படி செஞ்சிருக்கலாம் தானே அம்மா? ஆ அப்படி செஞ்சிருக்கலாம் தானே இவியல். நாங்களே சந்தேகப்படக்கூடாது, சந்தேகம் பேரும் தானே. ஆ அஞ்சு மணி மட்டும் நீங்கள் பிள்ளையங்க என்ன அல்லப்பட்டியிலேருந்து jaffna ஹாஸ்பிட்டல் கன தூரமோ சொல்லுங்க, கன தூரமோ? ஒரு என்ன ஒரு கா அரை மணித்தியாலத்து கா மணித்தியாலம் காணும் போறது. ஆம்புலன்ஸ்னாலும் அவ்வளவு தேவையில்லை, அவ்வளவு நேரம் ஆம்புலன்ஸுக்கு தேவையில்லை. அவ்வளவு நேரத்துக்கு எந்த பிள்ளைய நீங்கள் எங்க கொண்டு போனீங்க, என்ன செஞ்ச நீங்க? ஆ சொல்லுங்க வேணாம். அப்ப நாங்கள் இதுக்கு என்ன செய்கிறது? எங்களோட பிள்ளைய இவன் இவே ஊசி ஏற்றி இருக்கலாம் தானே உடம்புல. இப்பதானே எவ்வளோ நவீன முறையான எவ்வளவோ செய்கிறாங்க. ஆ உண்மையான குற்றவாளிகள் தப்பி போக எந்த பச்சை பலனும் அதுக்கு பலிக்கடா. ஆ
அவர் பதினேழு வயசு தானே. அவர் வந்து ஸ்கூலை விட்டு நிப்பாட்டிட்டாருன்னு சொன்னீங்க.
ஓ
எதன் எதனால் அவர் ஸ்கூலை விட்டு?
அவருக்கு வீட்டு கஷ்டம் அம்மா, வீட்டுல சரியான கஷ்டம். புள்ள சின்ன நிலையிலிருந்தே வேலைக்கு போய் வேலை உதவி கட்டு உதவி வாங்கினாங்க.
கோழி வடை
கோழி வளர்க்குற கோழி உதவி செஞ்சவ, மற்றது வீட்டுக்கு கொ சாமான்கள் சாப்பாடு சாமான்கள் கொஞ்சம் உதவி செஞ்சவ. அதுக்கு பிறகு அவர் சொன்னார், அம்மா இப்படி ஒவ்வொரு தட்டை நாங்கள் கடமைப்பட்டு கொண்டிருக்கோம். சரியா பதிமூன்று வயசுல இருந்து மேசன் வேலைக்கு போக வலிக்கிட்டு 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 அப்படியே வேலைக்கு போனார்.
பிறகு வாகனம்
பிறகு வாகனம் கடன் கடன் தான் கடன் பட்டு வாகனம் எடுத்தவர்.
ஐம்பது லட்சத்துக்கு கிட்ட கடன் அம்மா.
மற்ற அவர் க பதிமூன்று வயசுலயேம்மா ரோல்ஸ் இருக்கு, ரோல்ஸ் சுட்டு சைக்கிளை வித்து குடும்பத்தை பார்த்த பிள்ளை தான் எங்கட பிள்ளை.
அந்த வீடும் கட்டி இந்த வேனும் எடுத்த கடன்.
எங்கட அந்த பிள்ளைய தப்பா கதைக்கணும், நரம்பில்லாத நாக்கால இப்படி கதைக்கலாமோ சொல்லுங்க.
வீடியோ நிச்சயம் தமிழ் காரட்ட அந்த வீடியோ கிடக்குது. அந்த
அவையோட கான்டாக்ட் பண்ணி கேட்டு பாருங்க, இவற்ற பேரைன்னு சொல்லி அவையிட்ட கேட்டு பாருங்க. கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். ஏன்னா அவர் அவ வந்து நேர பார்த்தவ, அவர் அப்ப முதலே வந்து பார்த்தவ, பார்த்து எங்களுக்கு உதவி செஞ்சவ, உதவி என்று இந்த உதவி செஞ்சவ கேட்டு பாருங்க. அதுக்கு பிறகுதான் வாகனம் எடுத்த பிறகு அவன் அப்பா தான் இந்த வாகனத்துல கூட போறவர். சிலவள் அவருக்கு இயலாது அப்படி இப்படி, அவர்கிட்ட லைசன்ஸ் இருக்கு, அவருக்கு இயலாது அப்படி இப்படி என்றா தான் இவர் போறார். அவர் கொஞ்சம் ட்ரிங்க் பாவிக்கிறார் என் அப்பா. அப்ப ஒவ்வொரு நேரத்துல அவர் அந்த குழப்பம் தானே, குழம்புறது, சண்டையல் பிடிக்கிறது, கொள்றது, வேண்ட அம்மாட கொள்றது. அப்ப அதால தான் அவர் இதுல என்ன இதுல போனார். அப்புறம் பிள்ளைண்ட பெரரில் பேர் மாறி இருக்குன்னு சொல்லி கதைக்கு விடப்பட்டு பிள்ளை இவன் அக்கா வந்து அக்கா தான். அப்ப அவ முதல் மேரி பண்ணி ரெண்டு பிள்ளைய, ஒரு பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பிள்ளையும், ரெண்டாவது பிறகு திருப்பி மேரி பண்ணி தான் நாலு பிள்ளைகள் இருக்கணும். அப்ப அதுக்கு சொல்லினோம் என்ன இதுல ஒரு பேர் இருக்கு, பர்த் சர்டிஃபிகேட்ல ஒரு பேர். அவர் சின்ன வயசுல பிள்ளைகளுக்கு ரெண்டு வயசு மூணு வயசுலயே அவர் விட்டுட்டு போட்டாரம்மா. இவர் தான் அந்த பிள்ளைகளை இவ்வளவு காலமும் அவர் உழைச்சி பார்த்தார், பார்க்கல அது வேற பிரச்சனை. கூட இருந்ததார் அவற்ற பேர் போடாம நாங்கள் என்னண்டா அவற்ற பேரை போடலும்.
ஆ அதுக்கு கூட ஒரு கதை சொல்லினோம். அப்படி இப்படி எவ்வளவோ கதை சொன்னேன். இப்போ ஒவ்வொரு தட்ட வீட்டில் இப்படி ஒரு நிலைமை வந்தா அதுக்கு பிறகு ஓ தான் அவைக்கு அப்படி ஒரு கொமெண்ட் அப்படி போடல, அவைக்கு அதுன்ற வெளியே அவைக்கு தெரியும். இப்போ எங்கட வெளியே ஒருத்தருக்கும் தெரியாது. என்னன்னு சொன்னா க வெளியே அனுபவிக்கிறது யார்? நாங்கள்லானே. அதால அவைக்கு அது தெரியாது.
நாங்கள் இந்த சம்பவம் தொடர்பாக allaipiddy வேலணை சைடிலே கூட நாங்கள் இதுக்கான ஒரு நேர்காணல் எடுத்திருந்தோம். அதில் ஒரு ஐயா ஒரு ஆள் சொல்லியிருந்தார், இந்த வாகனத்தை வந்து அவர் வந்து அந்த வேலணையில் வந்து பிரதேச சபைக்கு கொஞ்சம் முன்பாக அவர் வந்து ஒன்பதரை மணி அளவில் ஒன்பதரை பத்தரை மணிக்குள்ளே அவர் அந்த வாகனத்தை அந்த பகுதியில் கண்டதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அப்போ அவர் இங்கே இருந்து சரியான டைமுக்கு என்ன டைமுக்கு போனார்?
எந்த புள்ள போனது இங்க இருந்து சரியா ஒன்பது மணி ஒன்பது கால் அப்படித்தானம்மா இங்க இருந்து போனேன்டா. விடியத்தானே அங்க போகணும் நேரத்துக்கு. அப்ப இவர்கிட்ட லைசன்ஸும் இல்லை. அப்ப அதால ரோட்டு வழியில நிக்க போலீஸ்கார் வரைக்கும் தான் நான் அவையில ஏற்றி கொண்டு வயலடிக்கு போகணுமன்ற காரணத்துக்கான தான் புள்ள போனது ஒழிய மற்றும்படி இதெல்லாம் அபாண்டமான கதையம்மா. எந்த வாகனத்தை பார்த்துட்டு யார் என்ன சொல்லினோம்னு எங்களுக்கு எந்த புள்ள வீட்டை விட்டு போனா சரியா ஒன்பதரை ஒன்பது காலம் அப்படித்தான் இருக்கும். அது நான் கன்ஃபார்மா சொல்லுவேன். என்ன மருந்தெடுக்க கூட்டி கொண்டு போனான் பிள்ளைக்கு கிரகம் கூட அந்த நூல் கட்டை கூட்டி கொண்டு போனான். இதுல சங்கரத்தில் அவருக்கு கிரகம் கூடாதான் எல்லாரும் கண்ணூறாம் அப்படி இப்படின்னு சொல்லி நான் நூல் கட்டை கூட்டி கொண்டு போனான் என் பிள்ளைய. நான் எல்லா இடம் கூட்டி நான் அப்புறம் சொன்னேன், ஐயா இன்றைக்கு வேண்டாம்னா உடம்பே இல்லாம கிடக்கு நில் சாமி நின்றுட்டு அம்மா வேற இல்லை சித்தா மாடை அவிட்டு விட்டுருவினான். அவிட்டு விட்டா மாடு வயலெல்லாம் சாப்பிட்ரும். அப்ப கடன் அதுல கொஞ்சம் நெல்லை வித்து போட்டு கடன் காசு கடன் கட்டணும். செத்த வீட்டுக்கு வந்தவ கடன்கார் வந்தவேம்மா செத்த வீட்டுல வச்சு கேட்கிறான் கடன் காசு என்ன மாதிரி என்று வாட்டா கதைச்சு சொல்லட்டா எப்ப தருவான் என்னடா அவர் போயிட்டாரு இனி யார் பொறுப்பு ஆ என்று சொல்லி வாட்டா கதைச்சு சொல்ல. நான் சொன்னேன், எந்த இடத்துல வந்து என்னத்தை கதைக்கிறீங்கள்? இப்ப அவள்கிட்ட கதைக்கே இல்லாது நீங்கள் போட்டு புற வாங்கும். அப்படியான பிள்ளை எவ்வளவு கதை நீங்கள் கதைக்கிறீங்கள், ஒரு நியாயம் இருக்கோ சொல்லுங்க பாப்போம். ஆஹ் இப்படி கதைக்கலாமா முதல்ல?
இப்போ இவை வந்து வாள் கயஸ் வாகனத்துக்கு வந்து வாள் கிடந்தது, மற்ற வந்து கயிறு கிடந்ததுன்னு சொல்கிறேன். இப்போ இவை வந்து நெல்லு தான் நேற்று போயிருக்கணும். இப்போ அந்த வாளுக்குள்ள அந்த வாள் வந்து நீங்களே இதில் போட்டோவில் பார்த்துருப்பீங்க, துருப்பிடிச்ச வாள். இப்போ ஒருத்தர் வந்து மாடாக இருக்க போகிறேன்னு சொன்னால் அவங்க வந்து புது வாழை தான் கொண்டு போயிருப்பாங்க. அதோட வந்து வாள் கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த பிள்ளைக்கு வந்து அப்படியான ஒரு பழக்கம் இல்லை, வாள் கொண்டு போகிற அளவுக்கான பழக்கம் இல்லை. இவன் வந்து ஒன்று துருப்பிடிச்ச வாள் வச்சிருக்கணும். மற்றொன்று சொன்னால் கயிறு வந்து புது கயிறு ரவுண்டாக சுற்றின வழி புது கயிறு தான் வச்சிருக்கணும். ஏன்டா புள்ள வந்து இங்கேருந்து போய்க்க கயிறு எதுவுமே நாங்கள் கொண்டு போயிடல அந்த பிள்ளை. இப்போ அவை வந்து அந்த கயிறை வந்து அப்படியே ரோல் பண்ணி ரெண்டு கயிறு வந்து ரோல் பண்ணி தான் வச்சிருக்கணும். மற்ற வந்து சாணகம் வந்து அவ வந்து உர பேக்கில் கொண்டு வந்து போட்டுட்டு வானத்துக்காக கொண்டு வந்து போட்டு வானத்தை இப்போ வந்து மாடு வந்து இவ கொண்டு வந்திருந்தா அந்த மாடு வந்து என்ன செஞ்சிருக்கும், சாணகம் வந்து போடைக்க ஒன்றில் யூரின் பாஸ் பண்ணியிருக்கும். அதுக்குள்ள வந்து எதுவுமே இல்லை. இப்போ மாடு வந்து கிடந்திருந்தா கூட அந்த சாணம் வந்து அமர்ந்திருக்கும். அந்த சாணத்தில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, புகைப்படத்தில் பார்த்துருப்பீங்க, அந்த சாணம் வந்து அமரவும் இல்லை, எதுவுமே இல்லை, சும்மா அந்த தூவின வாடி தான் இருக்குது. ஆனால் அந்த சாணத்தை வந்து இவே போட்டுட்டு அந்த கொண்டு வந்த பேக்கை கொண்டு வந்து வடலிக்கு அரைஞ்சிருக்கணும். அந்த இது வந்து எப்படின்னு சொல்லலாம், பார்த்துருப்பீங்க நீங்கள், அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் வந்து அந்த பேக்கில் கிடக்குது சாணகம் எல்லாம். இப்போ அது வந்து இவை வந்து தங்கட பக்கம் எங்கட பக்கம் வந்து திசையை திருப்பணுன்றதுக்காக இது போலீசாரால் ஒரு இதாகத்தான் செய்யப்பட்டிருக்குது. மற்ற வந்து வாகனத்தில் வந்து ஒரு துப்பாக்கி சூடு தான் நடத்தி இருக்கணும். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ஒரு துப்பாக்கி சூடு தான் நடத்திருக்கணும். இப்போ வாகனத்தில் வந்து இவை இவ்வளோ துப்பாக்கி சூடு நடத்த வேண்டிய அவசியம் இவைக்கு இல்லை. நீங்கள் பிடிச்ச நீங்கள் பிள்ளைய வந்து நீங்கள் சரி உங்களுக்கு பிடிக்கணும்னு சொன்னால் சட்டம் இருக்குது, சுட்டு பிடிக்கலாம்னு சட்டம் இருக்குது. ஆனால் வந்து அவ என்ன செய்யணும், டயருக்கு சுட்டுருக்கலாம். டயருக்கு சுட்டு பிடிக்கிறது தான் அவைக்கு சட்டம் இருக்குது. மற்ற அந்த ஒருத்தட்ட உயிரை வந்து கொள்றதுக்கு இலங்கையில் யாருக்குமே அது அரி அதிகாரம் கொடுக்கல. இப்போ வந்து டயருக்கு சுட்டு பிடிச்சிருந்தா நாங்கள் இன்றைக்கு சரி புள்ள வந்து எத்தனை வருஷம் உள்ளுக்கு புள்ள தப்பான பிள்ளைண்டாலும் உள்ளுக்கு போட்டிருந்தா நாங்கள் அந்த புள்ளை போய் பார்த்து ஏதோ ஒன்று செஞ்சிருப்போம். பிள்ளைன்ற உயிர் இல்லை எங்கள்கிட்ட. இப்போ அதுக்கு வந்து இவை வந்து ஒரு நியாயம் எங்களுக்கு தரணும். என்ன சொன்னால் இவ்வளோ இதில் வந்து எங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே சந்தேகத்துக்கான ஒரு இதைத்தான் இருக்கே வழிய மற்றபடி இதில் வந்து அவையத்தான் எல்லாரும் நியாயப்படுத்தி கதைக்கணும். மீடியாஸ்லேயும் வந்து வந்து எங்களோட பிள்ளைய வந்து தப்பாக தான் கதைக்கணும். அந்த பிள்ளையில வந்து ரிப்போர்ட் வந்து சொல்லியிருக்குது, கெரோயின் பிள்ளை அடிச்சு இதாண்டி இருக்குது கொண்டிருக்கான்னு சொல்கிறேன். ஆனால் அந்த பிள்ளை வந்து ஒரு வெத்தில மட்டும்தான், அட்லீஸ்ட் ஒரு வெத்தில ஒன்று தான் அந்த பிள்ளை போடுது வழிய ஹெரோயினோ கஞ்சாவோ அடிக்கிற பிள்ளை இல்லை. ஏன்டா கஷ்டப்பட்டு வளர்ந்த பிள்ளை அந்த இதை யூஸ் பண்ணாது. அதோட வந்து இவன் பரம்பரைக்கு வந்து அது இல்லை. ஹெரோயினோ கஞ்சா அடிக்கிற பெற அந்த இதுவும் அடிக்கல. அந்த பிள்ளைக்கு வந்து வட்டுக்கோட்டை போலீஸில் போய் நீங்கள் கேளுங்க, ஒரு விசாரணை இருக்கா? ஒரே ஒரு விசாரணை இருக்குது பிள்ளைக்கு, ஒரே ஒரு வழக்கு மட்டும் இருக்குது. பக்கத்தில் வேம்பு தரிச்ச விசாரணை, அந்த வழக்கு மட்டும்தான் இருக்குது. வேறு எந்த ஒரு கள்ள வ வழக்கோ இல்லைன்னு சொன்னால் மாடு அடித்ததோ எந்த ஒரு வழக்குமே பிள்ளைக்கு இல்லை இது வரைக்கும். நீங்கள் போய் வட்டுக்கோட்டை போலீஸில் வந்து நீங்கள் இதான் அவை போலீஸ்காரர் சொன்ன வீடியோ கூட இருக்குது எங்கள்கிட்ட. போலீஸ்காரர் வந்து அவ வந்து நேற்று கதைக்கிறப்போ எங்களுக்கு சொன்னது ஒரே ஒரு கேஸ் மட்டும்தான் உங்களோட பிள்ளைக்கு இருக்கு.
கோர்ட் வந்தம்மா ஒருத்தருக்கும் பக்கத்தார்பு இல்லை. நாங்க சொல்றதையும் கேட்டு நீங்க சொல்றதையும் கேட்டு தான் கோர்ட் தீர்மானம் வழங்கும். கோர்ட் வந்து பக்கத்தார்பு இல்லாத ஒரு நிறுவனம் அது. அதைத்தான் சொல்றாங்க.
ஆனா வந்து இந்த சோஷியல் மீடியால வந்து பிள்ளைகளுக்கு தப்பு தப்பா
கொஞ்சம் இருங்க. මේ ළමයා සම්බන්ධයෙන් සෝෂල් මීඩියා වල වැරදි වැරදි තොරතුරු දෙනවා. අපි நாங்க சொல்லி இல்லம்மா, அது நாங்க சொல்ற கதை இல்ல.
එයා එයා එයාට නඩුවක් තියෙනවා කියලා අපි දැනගත්තොත් කියලා
இல்ல පොලිස් පෝටල් එක. ஓ, அவருக்கு அவருக்கு ஒரு இந்த வழக்கு கொண்டு இருக்குதுன்னு சொல்லி போலீஸ் தெரிய வந்ததும் நேற்று தான். அப்படி போலீஸ் வந்து சோசியல் மீடியாவுக்கு ஒன்றுமே கொடுத்தோ அவர் சம்பந்தமா தகவல் கொடுத்தோ இந்த இன்சிடென்ட் சம்பந்தம் ஒண்ணுமே போலீஸ் செய்யறது இல்லம்மா. சரி, அது அது சம்பந்தமா இந்த
මේ තංගච්චි මේ S P යටතේ තමයි ඉන්ක්වයරි වෙන්නේ. හරිද? මෙයාට නඩුවක් තියෙනවා. මේ වඩුකෝට්ටේ පොලිසියෙන් දැම්ම අර කොට හොරකම් කරපු නඩුවක් තියෙනවා දැනගත්තොත් අපි අපි ඒවත් අපි දන්නේ නෑ.
ඒක අපි දන්නේ නෑ කලින්.
එහෙනම් අපි එයා නැති වෙච්ච දවසේ කියන්න ඕනේ. ඒ කිව්වොත් නෑ අපි. කියන්න ඕන දෙන්නේ.
ஏன்னா வடுக்கோட்டை போலீசால இவருக்கு அந்த மரங்கள் சம்பந்தமாக ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குதான் இல்ல? ஆ ஓ, அதுல வலை கொண்டு இருக்குதா, வலை கொண்டு இருக்குதா, கொஞ்சம் இருங்கோ.
නෑ නෑ ඉන්න නඩුවක් තියෙනවද? නෑ නෑ ඉන්නකෝ ඉන්නකෝ අපි ඒකවත් කිව්වේ නෑ.
அத அத கூட போலீசார் சொல்ல இல்ல.
අපි මේ එතෙන්ට ඇවිල්ලා ඉන්නේ මේ ඕගොල්ලන්ගේ ජීප් එකේ අර වාහනේ පිටත් වෙලාද නෑ?
அது சம்பந்தமா தெரிய வந்ததும் நேற்று தான்.
අපි කියන්නේ ඒක ගැන නෙමෙයි, මේ අපි ඒක ගැන දැනගත්තේ ඊයේ හවස.
නෑ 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 වෙන කොහෙන්ද උඩ එනවා කියන්නේ?
மற்றது வந்து அவை வந்து எங்களுக்கு வந்து நீதிமன்றத்தால் வந்து லெட்டர் வந்தது. நீதிமன்றத்தால் வந்து லெட்டர் வந்து எப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து மயான மட்டுக்கும் போராட்டம் செஞ்சுட்டு போகலாம், வீதியை வந்து இடையூறு செய்யாமல் நீங்கள் மயானம் மட்டுக்கும் செய்யலாம். நாங்கள் அதை வந்து நாங்கள் அந்த கடைப்பிடிச்சு நாங்கள் நாங்கள் அதை வந்து நாங்கள் மீறி அத்து மீறி எதுவுமே நாங்கள் செய்யலை. அவையில் கட் நாங்கள் அவையே சொன்ன மாதிரிக்கே நீட்டாக தான் நாங்கள் போராட்டம் செஞ்சுன்னு போனாங்க. ஆனால் அவையே தான் வந்து இடையில எங்களோட தம்பின்ற தம்பின்ற வாகனம் பெறுது, வாகனத்தை விட நிறுத்தி வாகனத்தை நிறுத்தி கொண்டு வந்து கைது செய், கைது செய், போலீஸை கைது செய், கைது செய், கைது செய், போலீஸை கைது செய், கைது செய், கைது செய், போலீஸை கைது செய், கைது செய், போலீஸை கைது செய், கைது செய், கைது செய், போலீஸை கைது செய். இப்போ அதெல்லாம் அவே அவே செய்த பிள்ளை தான். இப்போ அவ அதுலேயே உங்களுக்கு கொஞ்சம் விளங்கணும் என்னன்னு சொன்னால், இதில் வந்து எங்கட பக்கம் இது இருக்குதா வேலை இருக்காண்டு. ஏன்னு சொன்னால் நாங்கள் டவு அங்கால போயிடுவோம், யாழ்ப்பாணத்தை தாண்டிடுவோம்னு சொல்லி சந்தில வச்சு வழி மறிச்சிட்டோம். எங்களை வழி மறிச்சு இவேன்ற தங்கச்சிக்கு போலீஸ்காரர் அடிச்சவே மறிச்சு அடிச்ச போலீஸ்காரர் வீடியோ எவிடன்ஸ் எல்லாம் இருக்குது, அடித்த வீடியோ அவங்கள்ட்ட கிடக்குது. அதோட வந்து நாங்கள் சரி மயானத்தில் கொண்டு பிள்ளைய அடக்கம் செஞ்சுட்டு புதைச்சி போட்டு எல்லாரும் ஜனாதிபதி செயலகத்துக்கு போகிறதுக்காக லெட்டர் கொடுக்குற ஜனாதிபதிக்கு லெட்டர் கொடுக்கறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்த வேளையில் வந்து மயானத்தில் வந்து ரெண்டு பேர் சிவில் உடுப்போட ரெண்டு போலீஸ்காரர் வந்து அந்த மயானத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு ஐம்பது கிலோமீட்டர் அப்படி தள்ளி நின்றவே ரெண்டு பேர் நின்று எங்களையே நோட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ நாங்கள் எங்களுக்கு விளங்கிட்டு போலீஸ்காரர் தான் நின்றுட்டு சரி நாங்கள் அதை இதண்டாமல் ஆட்டோண்டு வேற நாங்கள் ஆட்டோவை பிடிச்சி ஆறு பேர் ஆறு பேர் போனாங்க.
லெட்டர் கொடுக்கறதுக்காக போன இடத்துல வந்து கச்சேரிக்கு முன்னால் வந்து ஏடிஎம்ல நாங்கள் காசு எடுக்கிறதுக்காக ஏடிஎம்ல இறங்கினாங்க. கச்சேரிக்கு முன்பாக வந்து ஏடிஎம் இருக்குது, அதில் வந்து காசு எடுக்கிறதுக்காக தான் அதில் இறங்கினாங்க. இறங்கின உடனே எங்களுக்கு பின்னால் வந்து அந்த நின்ற சிவிலில் நின்ற அதில் மூன்று பைக், மூன்று பேர்ல ஆறு பேர் எங்களுக்கு பின்னாலேயே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தவை. அவை வந்து நியூஸ் கொடுத்து, போலீஸ்காரர் நியூஸ் கொடுத்து நாலு ஜீப்பில் வந்து ஒரு கிட்டத்தட்ட அப்படியும் ஒரு இருபது முப்பது போலீஸ்கிட்ட இருப்புன்னு நினைக்கிறேன். கேர்ள்ஸ் கேர்ள்ஸும் வந்தது. அவ்வளோ பேரும் வந்து எங்களை சுற்றி வளைச்சுன்னா இங்கே நீங்கள் வேற இன்றைக்கு ஃபுல்லாக நீங்கள் jaffna வுக்கு வரக்கூடாது, உங்களுக்கு நீதி கோர்ட்ஸில் வந்து உங்களுக்கு ரூல்ஸ் வந்திருக்கு, இன்றைக்கு ஃபுல்லாக நீங்கள் jaffna வுக்கு வரக்கூடாது, நீங்கள் என்ன விஷயமா இருந்தாலும் நீங்கள் நாளைக்கு வாங்க. அப்போ நாங்கள் திருப்பி அவைக்கு சொல்கிறோம், நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் செய்கிறதுக்காக நாங்கள் வேற இல்லை, நாங்கள் வந்து லெட்டர் கொடுக்குறோம், எங்களோட பிள்ளைக்கு நியாயம் பண்ணுவோம்னு லெட்டர் ஜனாதிபதிக்கு லெட்டர் கொடுக்கத்தான் நாங்கள் வந்து நாங்கள் வெளியே நாங்கள் வந்து போராட்டம் செய்ய நாங்கள் வேற இல்லை. திருப்பி திருப்பி நாங்கள் சொல்கிறோம். சொல்லக்கூட அவை வந்து அதை தான் இல்லை, அவை திருப்பி திருப்பி அதைத்தான் கதைச்சு கொண்டே இருந்தவை. ஆனால் நாங்கள் வந்து திருப்பி ஒரு கட்சிக்கார ஒரு சார் வந்து எங்களை வேற அழைச்சி அழைச்சிட்டு போய் நாங்கள் அவர்கிட்ட லெட்டரை கொடுத்துட்டு நாங்கள் வந்துட்டோம். பலாலி ரோட்டில் இருக்குது அவடத்துல அந்த செயலகத்துக்கு தான் கூட்டிகிட்டு போனவே. கூட்டிகிட்டு போய் நாங்கள் அங்கே லெட்டரை கொடுத்துட்டு அவைக்கு பிரச்சனையை சொல்லி போட்டு நாங்கள் திரும்பி வந்துட்டோம். திரும்பி வரைக்க கூட நாங்கள் ஹோட்டல் நாங்கள் எந்த இதுவுமே செய்யலை. இப்போ செய் இப்போ நாங்கள் போராட்டம் செஞ்சிருந்தா இல்லையான்னு சொன்னால் நாங்கள் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா எங்களை ஃபாலோ பண்ணுறது வேறு விஷயம். நேற்று ஃபுல்லாகவே நாங்கள் சின்ன விஷயத்துக்கு ஒரு ஆள் கூட வெளியில் போனால் கூட எங்களை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தவே. அவைக்கு அது அவசியம் இல்லையே. நாங்கள் மீறி இருந்தா மிஸ் நாங்கள் இப்போ அவை சொல்கிறத நாங்கள் மீறி இருந்தால் அவை கதைக்கிற வந்து இதுன்றதுலையோ எங்களை ஃபாலோ பண்ணுறதுலையோ அர்த்தம் இருக்குது. நாங்கள் எந்த ஒரு இதுக்குமே செய்யலை. அவை சொன்ன சட்டத்தின்படி நாங்களும் எங்கிட்ட அந்த லெட்டர் வந்து விடியவே எங்களுக்கு தந்துட்டினோம். கோர்ட்ஸால் உங்களுக்கு இப்படி லெட்டர் வந்திருக்கான்னு சொல்லி எங்களுக்கு லெட்டர் தந்துட்டினோம். ஆனால் அந்த லெட்டரை நாங்கள் அதால் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தோம். நாங்கள் அதை எந்த இதுவுமே நாங்கள் மீற இல்லை. நான் அப்படி இருந்தும் அவை வந்து எங்களை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு இதுலையுமே அவங்க போலீஸ்காரராக எங்களை இது என்னது ஃபுல்லாகவே. வேறு இதில் மற்ற நான் சொல்ல விரும்புகிறேன் என்னென்னு சொன்னால், சோசியல் மீடியாவில் வந்து தப்பு தப்பான வீடியோஸ். இப்போ ஒரு வீடியோ இப்போ நாங்கள் தான் இப்போ ஒரு வீடியோ எடுத்து நாங்கள் போடுறோம்னு சொன்னால் அந்த வீடியோ வந்து தப்பு தப்பாலாம் மற்ற மற்ற மீடியாக்காரர் தப்பு தப்பாக போடுறாங்க. இப்போ எது விளக்கம் எது உண்மை? இப்போ நீங்கள் மீடியாவில் போடுறீங்களா இருந்தால் நீங்கள் வந்து வீட்டோட கதைங்க, ஃபேமிலியோட கதைச்சு இதுதான் உண்மை இதான் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் போடுறது நியாயம் இருக்குது. இப்போ நீங்கள் உங்களுக்கு எதுவுமே நடந்த தெரியாமல் சும்மா மீடியாவில் போட்டு அந்த இழப்பு நடந்த வீட்டுக்காரருக்கு நீங்கள் எந்த கஷ்டத்தை கொடுக்குறீங்க? இப்போ அவங்க வந்து கமெண்ட் எல்லாம் நீங்கள் பசு கள்ளன், கெரோயின் அடித்த கள்ளனுக்கு இப்படி தான் நடக்கும். இப்போ உங்களோட வீட்டில் அப்படி ஒரு உயிர் போயிருந்தா நீங்கள் அதுக்கு என்ன செய்வீங்க? உங்களோட வீட்டில் ஒரு உயிர் போயிருந்தா நீங்கள் அதுக்கு என்ன நடவடிக்கை? அதே மாதிரி தான் இந்த குடும்பம் வந்து அப்படி ஒரு நடவடிக்கை எடுக்குது. இப்போ அதுக்கு வந்து நீங்கள் சரி சப்போர்ட் பண்ணாட்டிக்கும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு வந்து நீங்கள் ஆதரவு தெளிக்காட்டியும் பிரச்சனை இல்லை. அதுக்கு நீங்கள் ஒரு பேட் கமெண்ட்ஸ் போடாமலோ இல்லையான்னு சொன்னால் ஒரு தப்பான ஒரு விமர்சனங்களை பண்ணாமல் இருந்தாலே அதுவே எங்களுக்கு போதும். வேறு எதுவுமே நாங்கள் உங்கள்கிட்ட கேட்கல. அதை மட்டும் ப்ளீஸ் கொஞ்சம் நிறுத்துங்க.
இங்கிருந்து ஒன்பதரைக்கு போனவர். இங்கிருந்து போக்குள்ள என்ன சொல்லி ஆக்கள் ஏற்ற போறேன்னு சொல்லி போட்டு தானே போனவர். அவர் லைசன்ஸ் இல்லாத ஒரு காரணமும் அந்த நேரத்துக்கான போன ஒரு காரணமாக இருக்குது. அவர் வரும்போது இப்போ இந்த சம்பவம் நடக்கிற டைம்ல அந்த வேனுக்கு ரெண்டு பேரை தவிர வேற ஆட்கள் இல்லை. அது என்ன மாதிரி?
அப்போ அது என்னன்னு சொன்னால், இவர் வந்து ஒரு ஆள் தான் நாங்கள் எங்களுக்கு வந்து வேலைக்கு வந்து ஒரு ஆளை தான் நாங்கள் கேட்டுனாங்க. அவர் ஓமன் சொல்லித்தான் இங்கேருந்து த புள்ள வந்து போனது. அவரை ஏற்றுறதுக்கு புள்ள வந்து போனது அவரை ஏற்றத்தான். அவர் வந்து போன சுச்சுவேஷனில் வந்து அவர் சொல்லிட்டார், ஏதோ ஒரு ஒரு ரீசனை சொல்லி அவர் வந்து வேலைக்கு வரையில்லைன்னு சொல்லிட்டார். அப்போ அவ புள்ள வந்து சரி அவர் வரையில்லை, இப்போ இன்னும் ஒரு ஆளை வந்து ரெடி பண்ணுறது கஷ்டம் உடனே. இப்போ அவர் என்ன சார் அவர் வரையில, அப்போ சித்தப்பாக்கள் ரெண்டு பேரோடையுமே போய் நாங்கள் நெல் வெட்டுவோம்னு சொல்லித்தான் அவர் வந்தது. வந்த இடத்துல வந்து அல்லப்புட்டியில் அல்ல அல்லைப்பிட்டி போலீஸ்காரர் வந்து மறைச்சிருக்கணும். மறைக்க வந்து புள்ள லைசன்ஸ் இல்லை, அப்போ லைசன்ஸ் இல்லைன்னு சொன்னேக்க எப்படியும் பிள்ளைக்கு பிரச்சனை வருமன்னுட்டு பிள்ளை என்ன செஞ்சிருக்கு, ஒவ்வொரு ஒழுங்கேக்களால் விட்டு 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 தான் அதெல்லாம் மினக்கட்டதே வழியா அந்த ஒன்றரை மணி நேரம் வந்து பிள்ளை மினக்கட்டதுக்கு ரீசன் வந்து ஒவ்வொரு ஒழுங்கைக்களால் விட்டு விட்டு வந்தது. ஆனால் பிள்ளை வந்து ஓடினது, நாங்கள் இல்லையான்னு சொல்லல. பிள்ளை வந்து போலீஸ்காரர் மறைக்க போனது உண்மைதான், நாங்கள் அதை நாங்கள் நியாயப்படுத்தலை. பிள்ளை அப்படி ஓடி ஓடி இருக்க அந்த டைம் வந்து கவர் பண்ணப்பட்ட வழி பட்டது. இப்போ என்னன்னு சொன்னால், இவ சொல்கிறீன்னா பிள்ளை வந்து தப்பி அவன் இதுகளை தம் இடிச்சு போலீஸ்காரர் இடிச்சு தான் பிள்ளை போனேன்னு சொல்கிறீங்க. அதில் மீடியாவில் அப்படி தான் சொல்லணும். போலீஸ்கார போலீஸ்காரரும் அப்படி தான் கொடுத்துருக்கணும். என்னன்னு சொன்னால் போலீஸ் தங்களை இடிச்சு போட்டு தான் இவன் போன இடத்துல நாங்கள் சுட்டது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் வந்து அது முற்றிலும் பொய். புள்ள வந்து ஓடினது உண்மை, நிற்காம ஓடினது உண்மை. ஆனால் நிப் போய் க புள்ள வந்து கன தூரத்தில் போய் புள்ள நின்றுட்டுது. என்ன சொன்னால் வாகனத்தை வந்து நீங்கள் நீங்கள் உங்களுக்கே தெரியும், வாகனம் வந்து ஓடிக்கொண்டு இருக்க சுற்றிருந்தா ஒன்றில் வந்து பக்கத்தில் கடல், அந்த புள்ள ஓடைக்க கியர் அந்த சுட்ட வேகத்துக்கு வந்து புள்ள கியர் பிடிக்கல, அது ஒன்றில் கடலுக்கு விட்டுருக்கும். இல்லைன்னு சொன்னால் வாகனம் வந்து ஏதோ ஒரு பக்கம் திரும்பி இருக்கும். புள்ள கொண்டு அப்படியே நிப்பாட்டின வழியே தான் நிற்கிது வாகனம். வாகனம் வந்து நின்று அந்த சைட் பண்ணி நிப்பாட்டின வழி நின்று இறங்கேக்க தான் பிள்ளைக்கு சு சுற்றிக்கணும் இவே. மற்றது வந்து அந்த டைம் தான், வேறு எதுவும் இல்லை. அவர் வந்து அந்த ஒழுங்கைக்கால விட்டு அதுதான் வழியாக தான் அந்த ஒன்றரை டைமுக்கு இவ சுட வேண்டி வந்தது. இவ விட்டு பின்னால் முன்னால் திரத்திருக்கணும் பிள்ளைய, திரத்தினபடியாக அந்த அந்த ஸ்பாட்டில் வந்து தான் அந்த பிரச்சனை நடந்தது. அந்த ஒன்றைக்கு தான் அவன் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. வேறு ம மற்ற மாதிரி இவே அந்த டைமுக்கு வரணும் அப்படின்னு நிறைய மீடியாக்கள் வந்து கேட்கினோம். ஒன்றைக்கு இவைக்கு என்ன வேலை, ஒன்றைக்கு எங்கே நெல் வெட்டுறது அப்படின்னு கேட்டிருக்கணும். ஆனால் அந்த ஒன்றைக்கு வந்து ஏன் அவர் போனேன்னு சொன்னால் அவருக்கு லைசன்ஸ் இல்லை. அதில் வந்து போலீஸ் பிரச்சனை வருமன்றதுக்காக அந்த டைமை கவர் பண்ணித்தான் அவர் அங்கே போகணும், போலீஸ் இல்லாத டைமில் போகணுன்றதுக்காக மட்டும்தான் அவர் அந்த டைம் ஒழிக்கிட்டு இருக்கிறார். வேறு மற்ற மாதிரி களவுக்கு போகிறதுக்கோ இல்லைன்னு சொன்னால் மாடு அடிக்கிறதுக்கோ அப்படி எந்த ஒரு இதுவுமே இல்லை. நீங்கள் வந்து தப்பு தப்பாக நியூஸை தயவு செய்து பரப்பாதீங்க.